வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த புரட்டாசி மாதம் பிறக்க வேண்டிய தருணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அதுவும் பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், கும்ப ராசியில், கன்னி லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் முந்நூற்றி பதினஞ்சு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் காலச்சக்கரத்தின் நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் போயிருப்பாங்க. ஆனால் நம்ம ராசிக்கு எந்த கோயிலுக்கு போனால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதன்றது பெருமாளுக்கு உகந்த மாதம். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த உடைய சந்திரனுடைய ராசிக்கு உகந்த கடவுளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திருப்பதி தான். அப்போ திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதியின் பெருமாளை சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதத்தில், இந்த புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து திருப்பதி போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் திருப்பம் நடந்தே தீரும் நான் சொல்லுவேங்க. சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு உகந்த மாதமாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் சந்திரனுக்கு அதிபதி திருப்பதியாக இருந்தாலும் பொதுவாக சந்திரன்னா யார்? நவகிரகத்திலேயே தேவதைன்னு சொல்கிறது யாரை சொல்லுவோம்னா சந்திர பகவானை தான் சொல்லுவாங்க. ஏன்னா நவகிரகத்திலேயே ஒரு அழகு தேவதை யாருன்னா சந்திரன் தான். அப்படியேப்பட்டவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு தருணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு பாவகத்துக்கு குரு வந்து இப்போ பதினொன்றாம் இடத்துல உட்காந்தது தான் மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். ஏன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்து உக்காந்தார் பார்த்தீங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு வந்து உக்காந்துட்டார். பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம். ஒவ்வொரு மனிதனுக்குமே பதினொன்றாம் இடம் ரொம்ப ஒரு அருமையான இடம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல நவகிரகத்திலேயே ராஜா யாரு அப்படின்னு பார்த்தா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா, மிகப்பெரிய ஒரு பலம். அப்போ உங்களுடைய சுய ஜாதகமும் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அருமையான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இதை போக பொதுவாக ராகு கேது அப்படின்னா அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்று.
இப்போ கன்னி ராசியில் வந்து ராகு இருக்கிறாரு, சாரி கன்னி ராசியில் கேது இருக்கிறாரு, மீன ராசியில் ராகு இருக்கிறாரு. அப்போ கன்னி ராசியில் இருக்க வேண்டிய கேதுவுடைய பார்வை என்னன்னா மூணாம் இடமா யார் பார்க்குறாருன்னா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. ஏன்னா கே ராகு கேதுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்று. அப்போ கன்னி ராசியில் இருக்க வேண்டிய கேது மூணாம் இடமா பார்த்தீங்கன்னா கடக ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா மீன ராசி பார்க்குறாரு, பதினொன்றாம் இடமா பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி பார்க்குறாரு. இதே திசையோ புத்தியோ வரும்போது இந்த கேது வந்து கெடுதல் தான் பண்ணுவார். ஆனால் கிரக பயிற்சி ஆகும்போது ராகு கேதுக்கு வந்து ஈக்குவலாக தான் இருப்பார். அப்போ வந்து எப்படின்னா பழமொழி சொல்லுவாங்க, ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ அந்த ராகு எந்த அளவுக்கு கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு இந்த கேதுவும் உங்களுக்கு கொடுக்க பா ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி அந்த ராகு கேது பயிற்சியாகி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கும்போது எதனால் கொடுக்கல அப்படின்னு உங்களுடைய மைண்டு கேட்கும்போது உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி நடக்குது பார்த்தீங்களா? ஏன்னா பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ அஷ்டமத்து சனி. அப்போ குரு பதினொன்றாம் இடத்துக்கு வந்தும் உங்களுக்கு பலன் கொடுக்கல, கேது உங்களுக்கு மூணாம் இடமா பார்த்தும் உங்களுக்கு பலன் கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா சனி தடுப்பார், எவர் கொடுப்பார். சனி ஒரு விஷயத்தை தடுக்குதுன்னா அது யாராலையுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா சனி வந்து இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனியாக இருக்குது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக. ஏன்னா இந்த ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையாக சித்திரவதை கொடுக்குற நேரம்தான் இந்த ஒரு நேரம். அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் மூணு விஷயங்கள் தவறாமல் பண்ணினீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும்னு சொல்லுவாங்க. என்னென்ன விஷயம்? நவகிரகத்தை சுற்றிட்டு வரணும், இது ரொம்ப நல்லது. சரிங்களா? அது நிறைய பேருக்கு நவகிரகம் எப்படி சுற்றுறதுன்னு தெரியாது. வலதுபுறம் ஏழு, இடதுபுறம் ரெண்டு சுற்றினா நல்லது. அதே மாதிரி சனீஸ்வரன் கோயிலில் எள் தீபம் போட்டு விளக்கு பொருத்திட்டு வந்தால் அது நமக்கு நல்லது. எள் தீபம் சொல்லுவாங்க. மூணாவது, எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வச்சுட்டு வர்றது சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக நல்லது. இது போல் செய்யுங்க, ஏதோ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் பாவகத்தில் தான் புதன் இருக்கிறாரு. அப்போ அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதி வந்து என்ன பண்ணுறாருன்னா கன்னி ராசிக்கு போயிடுறாரு. உங்கள் ராசிக்கு மூணாம் பாவகத்துக்கு போகிறாரு. மூணாம் பாவகன்றது என்ன? சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போ நமக்கு புது ஒரு தைரியத்தை கொடுத்துருவார். ஏன்னா புதன் வந்து யாருன்னா அறிவுக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன் சொல்லுவாங்க. அந்த உடைய புத்திக்காரகன் அறிவுக்காரகன் போய் இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்த மூணாம் இடத்துக்கு போய் தைரியஸ்தானத்தில் உக்காந்துட்டாருன்னா அப்போ உங்களுடைய கேள்வி இருக்குது பார்த்தீங்களா, என்ன யார் பார்த்தாலும் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒன்றுமே எனக்கு நல்லது நடக்கலை. சொல்கிறவங்க எல்லாருமே உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லலைங்க, எல்லாமே பொது பலனை தான் சொல்கிறோம். பொது பலனை சொல்கிறோம் அப்படின்னா ஒரு கோடி பேருக்கு மேலே இருக்கிறாங்க கன்னிராசியில் ப இந்த கடகராசியில் பிறந்தவங்க. அப்போ ஒரு கோடி பேருக்கு ஒரே வயசு கிடையாது இல்லையா, ஒரே மாதிரியே சொல்ல முடியாது இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி என்ன தொழில் செய்யலாம், எந்த துறையில் போகலாம், எது செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், அது தெரிஞ்சு பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது கொடுப்பாரு. சரிங்களா? ஆனால் இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதி ரெண்டு கிரக பயிற்சிகள் ஆகிறாரு. ஒன்று புதன் பயிற்சி ஆகுது. அப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற புதன் மூணாம் இடத்துக்கு தன் சொந்த வீட்டில் போய் ஒரு ஆட்சியாக உட்காந்துருவார். அப்போ தைரியஸ்தானத்தில் போய் உட்காரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கொடுப்பார். அதே மாதிரி இப்போ நாலாம் இடத்துக்கு பாவகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் மூணாம் பாவகத்தில் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். இப்போ அதே மூணாம் இடத்துல சுக்கிரன் மட்டும் நீச்சம் அடையாது இருந்தார்னா உங்களுக்கு வந்து மூணாம் இடம்ன்றது தைரியஸ்தானம் இல்லையா? அப்போ உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுத்துருப்பார். ஆனால் அந்த நாலாம் பாவகத்துக்கு அதிபதி மூணாம் பாவகத்தில் போய் நீச்சம் அடைஞ்சதுனால, ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியாக வச்சிட்டு இருந்திருக்கிறார். சரிங்களா? அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் கஷ்டம், ரெண்டாவது சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருந்தும் நல்ல இடத்துல இருந்தும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உடைய புதன் பகவான் ரெண்டாம் இடத்துல வந்து பகையாக இருந்ததுனால தான் உங்களுக்கு பலன் கொடுக்கல. சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து கன்னி ராசிக்கு போகிறாரு. அப்போ கன்னி ராசிக்குன்னா அவர் வீட்டில் ஆட்சியாக போய் உட்கார்றாரு. அப்போ உட்காரும்போது என்ன பண்ணுவார்? முதல்ல இந்த உடல் உபாதிகளை கண்டிப்பாக குறைச்சி கொடுத்துருவார். மேக்சிமம் இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு தேய்மானம், உடல் உபாதிகள் இதெல்லாம் நிறைய கொடுத்துருப்பார். ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் ஆட்சியாக போகிறாரு, புதன் ஆட்சியாக வராரு. அப்படி வரக்கூடிய தருணம் உங்களுக்கு கல்வி நல்லாயிருக்கும். ரெண்டாவது எனக்கு இன்னார் லைஃப் பார்ட்னராக வந்தால் நல்லா இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேங்க. இன்னார் வந்து எனக்கு லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு திருமணத்துக்கு வந்து எனக்கு அமைஞ்சாருன்னா நல்லா இருக்குங்க. லைஃப் பற்றி நிறைய பேர் ஒரு வந்து கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, இப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ ஏன்னா இன்றைக்கி அவர் வந்து மிதுன ராசியில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு புத்திர செல்வம் நிறைய பேருக்கு இந்த மாதம் கொஞ்சம் தடையாகவே இருக்குங்க. புத்திர செல்வம் கொஞ்சம் தடையாக இருக்கும். திருமணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ராசிக்கு பாவத்துக்கு அதிபதி அதாவதுன்றதை சொல்லுவோம் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் தான். ஏன்னா மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி சனி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாம் பாவகத்திலே இருக்கிறார். எட்டாம் இடம்ன்றது ஹெல்த்துக்கு சம்மந்தப்பட்ட இடம், ரெண்டாவது, ஒருத்தருக்கு எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் வீடு வாசல் மண்மனையை அமைக்க முடியும். அப்போ அந்த மண்ணு மனைக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹெல்த்து கொஞ்சம் நல்லபடியாக மாறக்கூடிய தருணத்தில் பார்க்குறாரு. தவிர திருமணமும் இந்த மாதம் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக தடையாக தான் இருக்கும். அப்போ புத்திர பாக்கியமும் இந்த மாதம் கொஞ்சம் தடையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமணமும் இந்த மாதம் கொஞ்சம் தடையாக இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டுக்குமே இந்த மாதம் கொஞ்சம் உங்களுக்கு உகந்தது இல்லை, கொஞ்சம் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? மற்றபடி தொழில் பற்றி நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக புதன் போய் உட்கார தைரியஸ்தானத்தில் உட்காரக்கூடிய தருணம் நல்லாயிருக்கும். நாலாவது வீட்டில் போய் சுக்கிரன் அவர் ஆட்சியை உட்காரக்கூடிய தருணத்தில் மண்ணு மனை, இடம், பொன்பொருள், பூமி, வண்டி வாகனம் இது போல் பார்த்தீங்கன்னா, ஏன்னா சுக்கிரன் தான் வண்டி வாகனத்துக்கு அதிபதி. பொதுவாக வண்டி வாகனத்தை எல்லா வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அப்போ அவர் ஆட்சியை உக்காந்தாருன்னா உங்கள் ரொம்ப நாளாக கனவு, இப்போ வண்டி எடுக்கலாம், கார் எடுக்கலாம், மாற்றலாம், ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், இது போல் அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் செய்யலாம், இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூணாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி இப்போ பாதிக்கிறது என்னென்னா அந்த அஷ்டமத்து சனி மட்டும்தான். நான் சொன்ன மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நவகிரகத்தை சுற்றுங்க, எள் தீபம் போடுங்க. கருப்பு அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு வாங்கி அது கூட சாதம் கலந்து காகத்துக்கு வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? எதை விட புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம், திருப்பதி போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பம் நடக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.